தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான திரு சுப்பிரமணியன் அவர்கள். நான் வணக்கம்.
ஆ கார்த்திக் வணக்கம். கார்த்திக் நல்லா இருக்கோம்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
ஏதோ மழையில பொழைச்சோம் தப்பிச்சோம் பொழைச்சோம் அந்த மாதிரி இருக்கோம் இப்போ.
உங்களுக்கு அந்த நாலாயிரம் கோடி எதுவும் ஒர்க் அவுட் ஆகலையா உங்க ஏரியாலையும்?
இல்ல, ஒர்க் அவுட் ஆகலையே, ஒர்க் அவுட் ஆகல. ஒரு ஒன்றரை ரெண்டு நாள் நாங்க அப்படியே உலகத்தையே பார்க்காம இருந்தோம். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலதான் எங்க இடத்துல வந்து கரண்ட் வந்தது. அதனால தான் இப்போ உங்களோட நேர்காணல் பண்ண முடியுது.
இப்போ எங்கதான் ஒர்க் ஆனுச்சுன்னு நமக்கு தெரியல, மக்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும் இந்த நாலாயிரம் கோடி ஒர்க் அவுட் ஆனது எங்கதாங்கிறது. ஓகேண்ணா, இப்ப நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் பரபரப்பா பேசிட்டு இருந்த அந்த எலெக்ஷன் ரிசல்ட் அஞ்சு மாநில தேர்தல், அதுல குறிப்பா நான்கு மாநிலம் மிக முக்கியமான மாநிலங்கள். இந்த ரிசல்ட்டை முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க? நான்குல மூன்று வந்து பிஜேபி அதிரி பெருமையா தனி பெருமையா வாங்கியிருக்காங்க.
ரெண்டு நோக்கத்துல பார்க்கணும். இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சில வலைதளங்கள்லாம் சொல்றாங்க. அதாவது ஒரு எக்ஸ் தளத்துல பார்த்தேன், ஒருத்தங்க ட்வீட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து பிஜேபியை விட காங்கிரஸ் தான் வந்து வளர்ந்திருக்கிறது. பிஜேபி வாங்கின வாக்கு இந்த நாலு மாநிலத்துல பிஜேபி வாங்கின வாக்குகள் வந்து நாலு புள்ளி எட்டு கோடி, காங்கிரஸ் வாங்கினது வந்து நாலு புள்ளி ஒன்பது கோடி. ஸோ மக்கள் வந்து காங்கிரஸை தான் வந்து விரும்பி வாக்களிச்சிருக்கிறாங்க, பிஜேபி நிராகரித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றது. இது எப்படின்னா, நீங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து நான் நிறைய ஸ்கோர் பண்ணிட்டேன், நீங்க செகண்ட் இன்னிங்ஸ்ல இன்னும் லீட் எடுத்து வின் பண்ணிட்டீங்கன்னா அதை மறந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நான் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணிட்டேன்றது பேசுற மாதிரி தான் இது. அந்த அந்த ட்வீட்டுக்கு நம்ம பதில் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போன ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து இந்த எல்லா நாலு மாநிலங்களையும் நம்ம பிஜேபி வந்து வாங்கின சீட்டு வந்து நூத்தி தொண்ணூத்தி எட்டு அசம்பிளி சீட்ஸ் வின் பண்ணாங்க. இப்போ வந்து முன்னூத்தி முப்பத்தி நாலு, கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஆறு சீட்டு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவிகிதம் வந்து வாங்கின அசம்பிளி சீட்ஸை விட இப்ப ஜாஸ்தி வாங்கியிருக்கிறாங்க.
ஆ.
இதுல என்ன நமக்கு ஒரு மெசேஜ் அப்படின்னா, கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஆறு சீட்டுலேருந்து ராஜ்யசபா எம்பிக்கள் வந்து ரெப்ரசென்ட் பண்ண போறாங்க வரப்போகிற ராஜ்யசபால. அதனால என்னன்னா, இப்போ என்டிஏக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி ஒன்பது எம் எம்பி சீட்டு தான் இருக்கு ராஜ்யசபால. நூத்தி இருபது வேணும் உங்களுக்கு மெஜாரிட்டிக்கு ராஜ்யசபால. இருநூத்தி முப்பத்தெட்டு இது எம்பி சீட்ஸ் இருக்காங்க. அதில் இரநூத்தி நாற்பதுன்னு வச்சுப்போமே கணக்குக்கு. ஸோ நூத்தி இருபது உங்களுக்கு வேணும். நூத்தி இருபதுக்கு வந்து இப்போ நூத்தி ஒன்பது தான் என்டிஏக்கு இருந்தது. அதனால தான் வந்து ராஜ்யசபால வந்து பில்ஸ் பாஸ் பண்ணும்போது கொஞ்சம் தடுமாற்றங்கள்லாம் ஏற்பட்டது. இப்போ இந்த நூத்தி முப்பத்தாறு எம்எல்ஏக்கள் அதிகமாக கிடைச்சதுனால ராஜ்யசபால ரெப்ரசன்டேஷன் நிறைய கிடைக்கும் நமக்கு. ஸோ ராஜ்யசபாலையும் அறுதி பெரும்பான்மை பாஜக அரசாங்கத்துக்கு என்டிஏக்கு கிடைச்சிடும். இது ஒரு மிகப்பெரிய குட் news. இது வந்து சில ஊடகங்கள்லாம் சொன்னாங்க, பெரிய மற்ற ஊடகங்கள்லாம் இதை வந்து பெருசாக பொருட்படுத்தலை. இதுதான் வந்து ஆக்சுவலாக நமக்கு தேவையான மெசேஜ் ஒன்று. ஸோ லோக்சபாலையும் உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, ராஜ்யசபாலையும் மெஜாரிட்டி இருக்கு. நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணணுமோ, என்ன நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டுமோ, நல்ல சட்டங்களை கொண்டு வர வேண்டுமோ அது என்டிஏ அரசாங்கத்தால முடியும். இது ஒண்ணு.
இன்னொன்னு, அதாவது நீங்க அந்த எக்ஸ் தளத்துல பார்த்தம்போது four point eight crore to four point nine க்ரோர்னாங்க. Four point eight crore வந்து பிஜேபி வாங்கின ஓட்டுக்கள், காங்கிரஸ் வாங்கினது ஃபோர் பாயிண்ட் நைன் அப்படின்னாங்க. ஆனா பிஜேபி போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க வாங்கின தே வாக்கு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா மாநிலங்களையும் நாலு மாநிலங்களையும் கூட்டி பார்த்தீங்கன்னா three point five five crores, மூன்றரை கோடி ஓட்டு வாங்கினாங்க எல்லா நாலு மாநிலங்களையும். அதே நாலு மாநிலங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் க்ரோர்ஸ், நாலு புள்ளி எட்டு கோடி. ஸோ கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூணு கோடி, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு சதவிகிதம் வந்து வாக்கு வங்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
மூணு கோடி.
மூன்றரை கோடி வாங்கினாங்க, இப்போ நாலு புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி மூணு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்டுக்கு மேலே, முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலாக மக்கள் வந்து மோடியை அவர்களே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, மோடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது மோடி கேரண்டி நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, நாட்டு மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்களை நான் கொண்டு வருவேன், இந்தியாவை வந்து அஞ்சு ட்ரில்லியன் டாலராக நான் கொண்டு வருவேன். பாராளுமன்றத்திலே வந்து உறுதிமொழி கொடுத்தார் இல்லைங்களா? மூன்றாவது முறையாக எங்களோட அரசாங்கம் வரும்போது பாரதம் வந்து அஞ்சு ட்ரில்லியன் டாலரை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, இப்போ அதை தாண்டி போய்விடும் அப்படின்னாரு அவர்.
நோக்கி போகும்.
ஸோ அந்த கேரண்டியை வந்து மக்கள் வந்து உணர்ந்து கொண்டு கண்டிப்பாக அந்த கேரண்டிக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரு, அதை செயல்படுத்தி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாக்களித்தவர்களை விட ஒன்று புள்ளி மூணு கோடி மக்கள் அதிகமாக வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். இதுதான் மெசேஜ், ரெண்டு மெசேஜ் இதுல.
இப்ப இந்த நாலு மாநில தேர்தலையும் பாத்தீங்கன்னா இப்ப முக்கியமா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், தெலுங்கானா தெலுங்கானா டி பிஜேபிக்கு வந்து செகண்ட் பொசிஷன் கூட கிடையாது, தேர்ட் பொசிஷன் தான். அதுல வந்து டஃப் ஃபைட் கிடையாது. அப்படி இருந்தாலும் இன்னொன்னு இந்த சைடு சத்தீஸ்கர், இங்கன்னா சிஎம் ஃபேஸே இல்லாம அவங்க வந்து
இல்ல தெலுங்கானால நீங்க இன்னும் கொஞ்சம் டேட்டா உள்ள போய் பார்க்கணும். போன தேர்தலில் என்டிஏ கூட்டணி யார் பிஜேபி வாங்கின வாக்குகள் வந்து பதினாலு லட்சம். இப்போ இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கினது வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம். கிட்டத்தட்ட இருநூறு சதவிகிதம் வாக்கு வங்கி தெலுங்கானால இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி போன வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ இருந்தாங்க, இப்போ எட்டு எம்எல்ஏக்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து வளர்ந்து வருகின்ற கட்சி கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு அடுத்த தேர்தலில், ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம்ன்ற போது ரெண்டாயிரத்தி அடுத்து இருபத்தி எட்டு இல்லை முப்பத்தி மூணு அந்த மாதிரிலாம் வரும்போது மிகப்பெரிய எதிர்கட்சியாக வந்து ஆளுங்கட்சியாக ஆட்சியை அமைப்பதற்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. மக்கள் என்ன புரிஞ்சிருக்கிறாங்க தெலுங்கானாலே, நம்ம பா தெலுங்கானால என்ன கத்துக்கணும்னா, ஒண்ணு பிஜேபி வளர்ந்து கொண்டு வருகிறது, ரெண்டாவது வந்து நீங்க எவ்வளவுதான் பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிட முடியாது.
ஓகே
சி அதாவது பிரதமர் மோடி அவர்களும் நலத்திட்டங்களை கொடுக்குறாங்க. மக்களுக்கு வந்து நேரடியாக டிபிடி மூலமாக, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக விவசாயிகளுக்கு பணம் நேரடியாக அவர்களோட வங்கி கணக்குக்கு போகுது. அதனால மக்கள் வந்து அவங்களுக்கு நேரடியாக போறதுனால பணம் வந்து எங்கேயும் விரயமாகல. தெலுங்கானால வந்து என்ன பண்றாங்கன்னா, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the land, நீங்க உங்கள்ட்ட எவ்வளவு லேண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நூறு ஏக்கர் வச்சிருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் நேரம் உங்களுக்கு பணம் வருது. ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. நீங்கள்ட்ட இருபத்தஞ்சு ஏக்கர் இருந்ததுன்னா ரெண்டரை லட்சம் ரூபாய் நேராக அவங்க வந்து பேங்க்ல வந்து விழுந்து போயிடும்.
ஓ.
இருபத்தஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிறவருக்கு வந்து கண்டிப்பாக பணம் வேணுமா அந்த மாதிரி ஆராயறதே கிடையாது.
ஆ.
இன்னொன்னு, பென்ஷன் வாங்குறவங்க, ஏற்கனவே பென்ஷன் வாங்குறவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அது என்ன கணக்கு பதினாறு ரூபான்னு கேட்காதீங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு நம்பிக்கை அங்க இருக்குது.
<laughs>
பதினாறு ரூபாயில வந்து பதினாறில் முடிகின்ற நம்பர்லேருந்து ஏதாவது பண்ணீங்கன்னா அது வந்து நல்லது நடக்கும் அப்படின்றது வந்து அவரோட நம்பிக்கை.
ஓ. ஓ.
மக் மக்கள் மேல நம்பிக்கையோ இல்லையோ, இந்த மாதிரியான நியூமராலஜி மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறார். ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபான்றது வந்து மூவாயிரத்தி பதினாறு ரூபாய் ஆக்கிட்டார் இந்த பென்ஷன். அதாவது வாக்குறுதி கொடுத்திருக்காரு, இந்த எலெக்ஷன்ல வந்தா கொடுத்திருப்பாரு அவர் கேசிஆர் அவர்கள்.
ம்.
அந்த மாதிரி differently abled, challenge, physically challenge people இருக்காங்களே, அவங்களுக்கு நாலாயிரத்தி பதினாறு ரூபாய் வந்து பென்ஷன் கொடுத்திருந்தாங்க.
ஆமா.
இவர் ஆட்சிக்கு வந்து ஆறாயிரத்தி பதினாறு ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னாரு. எந்தவித அடிப்படையும் இல்லாம சும்மா நீங்க பணத்தை பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க முடியாதுல்ல, மக்களுக்கு புரிஞ்சு போச்சு.
சும்மா.
அதனாலதான் அவர் தோற்கடிக்கப்பட்டார். தெரியும். சரி, பிஜேபி வந்து இப்ப வளர்ந்து வருகின்ற கட்சி, கண்டிப்பாக போன தேர்தலில் ஆறு சதவீதம் வாங்கினாங்க. ஆறுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வளர்றதுன்றது வந்து எந்த கட்சிக்கும் சாதாரணம் இல்லை ஒரு அஞ்சு வருஷத்துல. அதனால ஆறுல இருந்து இப்ப வந்து பதி ஆறு புள்ளி ஒன்பது இருந்ததுன்னு நினைக்கிறேன், ஏழு சதவீதம் ரவுண்டா இருந்து வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து பதினாலு சதவீதம் வந்திருக்கு சதவீத கணக்குல பாத்தீங்கன்னா. அது அப்படியே படிப்படியாக ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதத்தை நோக்கி இன்னொரு ஐந்துல இருந்து பத்து வருடங்களுக்குள்ள கண்டிப்பாக போய் சேர்ந்து விடும்.
சரி.
அது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வருது பாத்தீங்களா, பாராளுமன்றத்துக்கு வரும்போது இன்னும் ஒரு நல்ல ஒரு திட்டங்களை வந்து தெலுங்கானா மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போய் சேர்தல வந்து கண்டிப்பாக தெலுங்கானா பாரதிய ஜனதா கட்சி வந்து நல்ல ஒரு பணியாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
பட் கரெக்ட், நீங்க சொல்ற மாதிரி தெலுங்கானால அதிரிவிமான வளர்ச்சி பயங்கர இது அது. பட் இதுல வந்து இன்னொன்னு என்ன பார்க்கணும்னா, இந்த சிஎம் ஃபேஸ் காமிக்காமையே பிஜேபி வந்து எல்லா தேர்தலையுமே இந்த மாநில தேர்தல்ல வந்து அவங்க களம் இறங்கினாங்க. இதுல இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, மோடி அப்படிங்கிற ஒரு முகம் வந்து எப்படி இருக்கு மக்கள்கிட்ட அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணாங்களோ, வேற யாருமே சிஎம் ஃபேஸ் காமிக்காம டுவெண்ட்டி ஃபோர்ல மோடியை தான் காமிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த ட்ரையலா வந்து மோடிங்கிற முகத்தை வைத்து வந்து பிஜேபி வந்து தேர்தலை சந்திச்சுதா?
சரி, மோடின்ற முகம் வந்து இந்தியாவில மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாவே ஏற்றுக்கொண்ட முகம். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது அமெரிக்க அதிபராக இருந்தாலும் சரி, யூகே அதிபராக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா உலக நாட்டில் ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா அது பஞ்சாயத்துக்கு வந்து மோடியை தான் கூப்பிடுறாங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் வார்க்கே வந்து நீங்கள் தலையிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி எல்லா நாடுகளிலும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இவரை இவரை வந்து கான்டாக்ட் பண்ணி சஜஷன்ஸ் கேட்குறாங்க. ஆனால் ஜி டுவெண்ட்டியில் வந்து மிக பிரம்மாண்டமாக நடத்தி எக்கனாமிக் இம்பாக்ட் எப்படி கொண்டு வந்து காமிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சொல்லியாச்சு நம்ம. ஸோ அதனால உலக அளவில் வந்து மோடி, இந்தியான்னு மட்டும் இல்லை, உலக அளவில் மோடி அவர்களோட முகம் வந்து மிக பிரகாசமாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரும்போது உங்களுக்கு வந்து இந்த சேலஞ்ச் வரும், எல்லா கட்சிகளுக்குமே இந்த சேலஞ்ச் வரும். அது பிஜேபியில வந்து இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணி மேலே வரும்போது, ஸோ சி அசம் அசம்பிளிக்கு தேர்தல் முடிந்தவுடன் எம்எல்ஏக்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர் தான் முதலமைச்சர். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சுதந்திரத்தை வந்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு வந்து பாரதிய ஜனதா அரசாங்கம் கொடுக்கின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒரு கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாகவே பண்ணிட்டு இருக்காங்க. அது அதுதான் சக்சஸ்ஃபுல் மாடலாகவே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு ஏழு தேர்தல்களாக இருக்கட்டும், எந்த மாநிலத்திலையும் இவர் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி நிறுத்துறது இல்லை. ஏன்னா நீங்க வந்து மக்களுக்கு என்ன திட்டங்களை கொண்டு போனீங்க, இந்த அரசாங்கம் என்ன திட்டத்தை கொண்டு போச்சு, ஸோ மத்திய அரசாங்கத்தோட டபுள் இன்ஜின் சர்க்காராக என்னென்ன திட்டங்களை நாட்டு மக்கள் கொண்டு போகணும், ஸோ அந்த திட்டங்களுக்கு அகேன்ஸ்டா மக்கள் ஓட்டு போடுறாங்க.
கொண்டு போ.
ஒரு முதலமைச்சர் முகத்திற்காக மக்கள் ஓட்டு போடுறது இல்லை. ஸோ அதனால வந்து நீ மக்கள் நலத்திட்டங்கள் கொண்டு போறதுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. அந்த அரசாங்கத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு பிரதிநிதியை அவங்களோட தேர்ந்தெடுக்கட்டும், அதன் மூலமாக முதலமைச்சர் உங்களுக்கு வந்து நாட்டுக்கு கிடைப்பார் அப்படின்ற மெசேஜை வந்து கண்டிப்பாக ஒரு நாலைந்து வருடங்களா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனோட பிரதிபலிப்பு தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்தவித ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லாம, இன்டர்னல் ஃபைட்ஸ் இல்லாம எல்லாரும் ஒரே கட்சியாக ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணுன்றதுல வந்து உழைச்சதுனாலதான் உங்களுக்கு இந்த பெரிய மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு.
இன்னொன்னு, இது ஒரு ரகசியம் நீங்க சொல்றீங்க, பட் இன்னொரு ரகசியமே என்னன்னு தெரியல. பிஜேபி தோற்கணும்னா மினிமம் அங்க வந்து ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் ரெண்டு தடவை மூணு தடவை ஆட்சி பண்ணா மட்டும்தான் மாற்றமே வருது. இது சத்தீஸ்கரா இருக்கட்டும், ஆஹ் மூணு வருஷம் ஆஹ் தொடர்ந்து மூணு தடவை இருந்தப்புறம் தான் அங்க ஒரு மாற்றம். இப்போ உடனே ஆனா காங்கிரஸ் வந்தாங்க ஒரு வருஷத்துல மாற்றம். அதே வந்து மத்திய பிரதேசா இருக்கட்டும், பட் ராஜஸ்தான் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. அது எப்பவும் போல நம்ம தமிழ்நாடு மாதிரி ஒரு ஒரு தடவையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்படிங்கிறப்ப பிஜேபிக்கு இந்த ஆன்டி இன்கும்பன்சி அப்படிங்கிறது இல்லாத காரணம் என்ன?
சி என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்னென்ன ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ அதை எடுத்து கொண்டு போய் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல நம்ம ஸ்டேட்ல இருக்கிற மக்களுக்கு எப்படி அந்த நலத்திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுல வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு நம்ம வந்து சொல்லுவோம், நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவோம், ஒரு கையில ஓசை வந்துடாது, ரெண்டு கையை தட்டினாதான் ஓசை வரும். அதை மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு state government, central government federal ஸ்ட்ரக்சர்ல work பண்ணும்போது அது வந்து மக்களுக்கு வந்து one plus one equal to two நார்மலா இருக்கிறத விட one plus one equal to ஃபோர்ன்ற மாதிரி ஒரு நான்கு மடங்கு பெனிஃபிட்ஸ் வந்து பொதுமக்களுக்கு போய் சேருது. அந்த அந்த போய் சேரறத பார்த்தீங்க அப்படின்னா அதனாலதான் வந்து இருக்கிற கவர்மெண்ட் மேல மக்களுக்கு நம்பிக்கை வருது. ஸோ நமக்கு உண்டான திட்டங்களை இவங்களால கொண்டு போய் செல செலுத்த முடியுன்றது அந்த வகையான வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கு கிடைக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டிருக்கிறது, எதிர்கட்சிகள் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குற்றம் குறைகளை சொன்னு மத்திய அரசாங்கத்தை ஏதாவது திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு ஒரு இது மாதிரி துடுப்பு மாதிரி போட்டு அதை ஸ்டாப் பண்றது. ஓகே, ஸோ அது மாதிரி ஒரு இடைஞ்சல்களை ஏற்படுத்துறதுனால மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இவங்க என்னதான் வந்தாலும் வந்து இவங்க ஏன் மத்திய அரசாங்கம் சண்டை போட்டுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனுசரணையாக போக வேண்டிய, நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஆமாம் சாமி போடணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா கொண்டு போக மாட்டாங்க. எதுக்கெடுத்தாலும் கிரிட்டிசிசம் அப்படின்ற மாதிரி எப்படி மக்கள் போர் அடிச்சு போயிடுது அவங்களுக்கு. ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமோட ஒரு ஆட்சி அமையும் போது மக்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்து சேருது. இது வந்து பாரதிய ஜனதா இருக்கிற அரசாங்கத்துல வந்து கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்திலிருந்து பாரதிய ஜனதாலேருந்து வந்து நல்ல ஒரு திட்டங்களை கொண்டு வர முடியறதுல மக்கள் பார்த்துருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி வந்து பிஜேபி இருக்கிற கவர்மெண்ட்ஸ்ல வரமாட்டேங்குது. ஐஎன்டி கூட்டணி இருக்கிற கட்சியில ஆன்டி இன்கம்பன்சி சீக்கிரமா வந்துடுது. மக்கள் வந்து ஒரு, ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா திட்டங்கள்ல வந்து எங்கெல்லாம் வந்து ரெவன்யூ லீக்கேஜ் ஆகுது, பயங்கரமா ரெவன்யூ லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதன் மூலமாக வந்து பாதி திட்டங்கள் செயல்படாமே போயிடுது. ஸோ அது மாதிரியான திட்டங்கள் கண்டிப்பாக பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல இல்லை.
ஓ.
அதனாலதான் ஆன்டி இன்கம்பன்சி செட் ஆக மாட்டேங்குது.
அதே மாதிரி இ- இன்னொன்னு இது வந்து ஆஹ் ஹிந்துத்வா பேசினாலும் அங்க பிஜேபி வந்து ஒன்னா சோசியல் இன்ஜினியரிங் மூலியமா எல்லாரையும் ஒன்றிணைச்சு அவங்க பண்றாங்க. பட் இவங்க வந்து காங்கிரஸ் வந்து பண்றது இந்த ஓபிசிக்கு ரிசர்வேஷன் தரேன் அப்படிங்கிறது, அப்புறம் வந்து சிறுபான்மையினருக்கு இப்ப நம்ம தெலுங்கானா பார்த்திருக்கோம், அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து சலுகைகள் தரேன்னு சொல்லிட்டு சொன்ன வாக்குறுதிகள். சோ இந்த டிவிசிவ் பாலிசி வந்து மக்கள் வந்து ஏத்துக்கலையோ?
கண்டிப்பா ஏத்துக்கல. டிவிசிவ் பாலிடிக்ஸ் வந்து மக்கள் ஏத்துக்கவே இல்லை. ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து நூத்தி நாற்பது கோடி மக்களும்
ஆனா இந்த குற்றச்சாட்டு உண்மையா? அஹ் காங்கிரஸ் வந்து டிவிசிவ் பாலிசி தான் பண்ணுதானா?
கண்டிப்பா அப்படித்தானே சொல்றேன். இப்போ வந்து இல்லைன்னா ஏன் இங்க சனாதன தர்மத்தை பத்தி ஏன் இவர் பேச போறாரு தனிப்ப தனிப்பட்ட முறையில? இங்க திமுகல இருந்து என்னோட அதுல இருக்க ஒரு மாற்று கருத்து கூட இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னதுனாலதான் வந்து அங்க பிஜேபிக்கு வந்து வாக்குகள் கிடைச்சது அப்படின்றாங்க சில ஊடகவியலாளர்கள். அது அவங்களோட கருத்தா இருக்கும். நான் அதுல ஏற்படுவதில்லை. ஏன்னா பிஜேபி அங்க வின் பண்ணதுக்கு வந்து அவங்களோட டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், அப்புறம் அங்க உள்ள இவங்க வந்து லோக்கல்ல உள்ள மினிஸ்டர்ஸ் அண்ட் சீஃப் மினிஸ்டர்ஸ் பண்ணின ஹார்ட் ஒர்க்னால தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை மாதிரியான ஒரு கட்டமைப்பு இங்க இங்க உருவாக்குறாங்க. அதாவது இங்க வந்து ஜாதிக்கு எதிராக ஒரு இந்து இந்துத்துவ இதுக்கு எதிராக வந்து இங்க உருவாக்கும் போது இதே தான் வந்து வடநாட்டிலையும் வந்து ஒளி ஒழிச்சுட்டு இருக்கு இப்போ.
ம்.
இன்ஃபேக்ட் இப்போ கூட பாத்தீங்கன்னா நம்ம அந்த இன்னைக்கு இதுல பார்லிமெண்ட்ல பேசும்போது ஒரு எம்பி வந்து கோமுத்ரா ஸ்டேட்ஸ்ல தான் வந்து பிஜேபி வின் பண்ண முடியுன்றார். யார் வந்து வெறுப்பை விதைக்கிறாங்க பாருங்க, கோமுத்ரா ஸ்டேட்ஸ்ல தான் பிஜேபி வின் பண்ண முடியுன்றார்.
உண்மை.
எவ்வளவு ஒரு தவறான வார்த்தை இல்லை அது. இதை வந்து கூட இருக்கிற
இல்ல, இது வந்து வேணும்ட்டே வந்து காங்கிரஸ் மேல அந்த திமுக க்கு ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கோ?
இல்ல, அதாவது இவங்க எப்ப எப்படி பண்ணாலும் ஏதாவது ஒரு நெகட்டிவ் இதை எனர்ஜியை போட்டு வின் பண்ணிடணும்னு பாக்குறாங்க. அது வந்து நாட்டுல வந்து நாட்டுல வந்து கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. இங்க இருக்கிற மக்கள் வந்து அனைத்து தரப்பினரும், அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்துவரா இருக்கட்டும், அனைத்து தரப்பினரும் வந்து ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க. நீங்க அரசியலுக்காக நீங்க வந்து மதத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மக்கள் கூடிய வரையில புரிஞ்சுப்பாங்க. அந்த புரிதலோட வெளிப்பாடு தான் இப்ப நடந்த ஐந்து மாநில தேர்தலோட இது உங்களுக்கு ரிசல்ட்ஸ். இதையே கண்டு கடைபிடிச்சிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், இது வந்து இந்த பருப்பு வேகாது.
இது கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட நானூறு சீட்டுக்கு வந்து மேலாக என்டிஏ அலையன்ஸ் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அலையன்ஸ்ல அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமை இல்லாம அவங்க வந்து தனித்தனியா இயங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ சப்போஸ் நீங்க அந்த கான்செப்ட்ல வந்து ஒன்றிணைந்தா வச்சுக்கோங்களேன், அதாவது நீங்க வந்து டிவிசிவ் பாலிடிக்ஸ் பிஜேபி பண்றது அப்படின்னு நினைச்சா நீங்க இன்டகிரேட்டட் பாலிடிக்ஸ் பண்ணலாமே. இன்டகிரேட்டட் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு முதல்ல நீங்க இருக்கிற ஒரு இருபத்தெட்டு கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து இருக்கணும்ல. ஸோ அவர் கூட்டத்துக்கு வந்தா நான் வரமாட்டேன்றது, இவர் வந்தா நான் வரமாட்டேன்றது, எதிர்க்கு எதிர் ஒரே தொகுதியில எதிராக ஒரு கேண்டிடேட்டை போடுறது, ஸோ அவங்களுக்குள்ளேயே ஒரு இன்டகிரேஷன் இல்லைன்ற போது எப்படி வந்து இவங்க நாட்டு மக்களை வந்து வழிநடத்தி கொண்டு போகணும் இன்டகிரேட்டடா? அதனால தான் மக்களுக்கு புரிவா நல்ல தெளிவா தெரிஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல, இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயம், நீங்க கூட சொன்னீங்கன்னா நம்ம தருமபுரி எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் தான் வந்து அந்த பாராளுமன்றத்துல அவர் மாதிரி பேசியிருக்காரு. பட் காங்கிரஸுக்கு தோத்த காரணம் வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா இந்த டிவிசிவ் பாலிசி தான். நீங்க வந்து இந்த வடக்கன்ஸ் சொல்றது, இவங்க ஹிந்தி ஹார்ட்லேண்ட் வந்து இந்துத்துவ ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொன்னனாதான் நீங்க தோத்துருக்கீங்க, அதை நீங்க உணராம இருந்ததுதாங்கிறாங்க.
ஆமா,
தொடர்ச்சியா இங்க தமிழகத்திலையும் திமுக கையில் எடுத்துக்கிறது அதுதான். இதே மாதிரி வார்த்தைகள் வந்து சொல்லிட்டே இருக்கும். இந்த கோமுத்ராவா இருக்கட்டும், இந்த சனாதன தர்மமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எதுக்குறது. அதே இப்ப நடந்த அந்த நான்கு மாநில தேர்தல் எலெக்ஷன் வந்து இங்கேயும் பிரதிபலிக்க வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா பிரதிபலிக்கும். சி இப்போ வந்து நீங்க தேசிய நீரோட்டத்துல போகணும் அப்படின்னா, ஸோ தேசிய நீரோட்டத்துல இருக்கிற என்ன சிந்தனைகள், எல்லா மனிதர்களும் எல்லா மனிதர்களும் எல்லா மக்களும் எப்படி ஒன்றிணைந்து வாழணும் என்ற ஒரு சிந்தனை வந்து நம்ம இந்தியா ஃபுல்லா இருக்கும்போது அந்த சிந்தனையில இருக்கிறவங்களால தான் வந்து நீங்க வந்து நேஷனல் பாலிடிக்ஸ்க்கு போக முடியும். இல்லைன்னா நீங்க வந்து தமிழகத்துல மட்டும்தான் இருக்கணும், இல்லை தெலுங்கானால மட்டும்தான் இருக்கணும். நீங்க கட்சி பேரை வந்து தெலுங்கானால பிஆர்எஸ்ன்னு மாத்தினார், அவ்வளவுதான். பட் பிஆர்எஸ் மாத்தினால நீங்க பாரதத்துல போயிட முடியுமான்னு அப்படிலாம் இல்லை. ஸோ பேர் மட்டுமே மாத்தினால உங்களோட சிந்தனை மாறிவிடாது. ஓகே, ஸோ அதனால வந்து டிவிசிவ் பாலிடிக்ஸ் இல்லாம ஓகே மக்களுக்கு என்ன கொண்டு போகணும் அப்படின்றத திட்டங்கள் போனாதான் நீங்க மேல போக முடியும். இதை வந்து தேசிய கட்சியான காங்கிரஸ் வந்து கண்டிக்க தவறுகிறது, அதுதான் முக்கியம். தேசிய கட்சியான காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளாக அங்க ஆட்சியில இருந்திருக்கிறாங்க.
ம், ம்.
ஸோ எல்லாரோட எல்லா ஸ்டேட்ஸ்ல வந்து என்னென்ன இது இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்கு, எப்படி வந்து அங்க டிவிசிவ் மக்கள் வந்து எப்படி ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அந்த ஒடுக்கப்பட்டவர்களை நீங்க வந்து ஒன்றிணைக்கிறது தானே உங்களோட வேலை. அதுதானே ஒரு தேசிய கட்சியோட ஒரு வேலை. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் எதுலயோ ஒரு முரண் இருக்கிறது அப்படின்னா அதை வந்து சமாதானமாக கொண்டு போக வேண்டியதுதான் தேசிய கட்சியோட வேலை. அந்த தேசிய கட்சியை தவறு தவற விடுவதனால தான் கர்நாடகால இருந்து நம்ம பாக்குறோமே, கர்நாடகா நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த காவிரி நீர் பிரச்சனை இல்லை, அவங்க ஒன்றும் பண்ணவே இல்லையா. அவங்க அங்க அவங்கள தானே ஆட்சியில இருக்கிறாங்க, இங்க கூட்டணியில இருக்கிறாங்க, தண்ணி வாங்கி தரலாம் இல்லையா?
ம்.
ஸோ தேசிய கட்சியோட வேலை என்னன்னா மாநிலங்களை ஒன்றிணைப்பது, கொள்கை அளவில் மாநிலங்களை ஒன்றிணைப்பது.
உண்மை.
ஓகே, அந்த கொள்கையில் ஏதாவது முரண் இருந்ததுன்னா காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகணும். ஸோ அதை வந்து தேசிய கட்சியான காங்கிரஸ் தவற விட்டதுனால தான் அது தேசிய கட்சியிலேருந்து சிறுக சிறுக தேய்ந்து இப்போ வந்து மாநில கட்சியாக மாறிவிடுகிறது. மாநில கட்சின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கிறாங்க, இப்போ தெலுங்கானால ஆட்சி ஆட்சிக்கு வர போறாங்க, அவ்வளவுதான். ஸோ இதுல ரெண்டுத்துல தான் இருக்காங்களே தவிர மற்றபடி பெரிதாக ஒன்றும் இல்லையா அவங்க என்றால் தேசிய மக்களோட.
கூடுதலா வந்து இமாச்சல்ல இருக்காங்க, அவ்வளவுதான்.
இமாச்சல்ல கூட பாத்தீங்கன்னா சி இமாச்சல்ல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசம், மொத்தமாகவே நாற்பதாயிரம் வாக்கு தான் டிஃபரன்ஸ் பிஜேபிக்கும் காங்கிரஸ்க்கும்.
ஆமா ஆமா காங்கிரஸ் தான்.
ஓகே, மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்னன்னா அங்க வந்து ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஜாஸ்தி அங்க. ஓகே, எனக்கு என்னோட நினைவு தெரியா இருக்குன்னா ஒரு மூணு லட்சம் கிட்ட பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க.
பழைய பென்ஷன் ஸ்கீம். ஆமா.
அதனால அவர்களுக்கு வந்து வாக்கு வந்திருக்கு. ஓகே, ஆனா அது எங்கேருந்து செலவு பண்ண போறாங்கன்னு பார்த்தா திருப்பி நம்மள்ட்ட இருந்து வாங்குற வரி பணத்தை செலவு பண்ண போறாங்க, கடனை தான் உயர்த்த போறாங்க. சரிங்களா? இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறான். யாரெல்லாம் வந்து நியூ பென்ஷன்லேருந்து ஓல்டு பென்ஷனுக்கு போறாங்களோ அவங்க வந்து நான்கு சதவிகிதம் வந்து அவங்களோட இது வந்து இன்க்ரீஸ் ஆக போறது எக்ஸ்பெண்டிச்சர். அப்படின்னா அவங்களோட பட்ஜெட் அவுட்லே ஜாஸ்தியாகும், கடன் நீங்க ஜாஸ்தியா வாங்க போறீங்க அப்படின்றத வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு அவங்களுக்கு புரியும்.
ஓ
இமாச்சல் பிரதேசத்தில் அடுத்த வாட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட கடன் எவ்வளோ உயர்ந்து இருக்கிறது, எவ்வளோ வட்டி ஜாஸ்தி கட்ட போறாங்க, ஸோ திருப்பி வரியை உயர்த்த ஆரம்பிப்பாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா இப்போ இடது பாக்கெட்ல கொடுத்துருக்குறாங்க, அதை எடுத்து வலது பாக்கெட்ல வந்து இங்கேருந்து வரியை வாங்கி இடது பாக்கெட் கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் நடக்க போறது. அது வந்து மக்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு கூடிய விரைவில் அடுத்த வரப்போற மாநில தேர்தல்கள்லாம் புரியும். ஸோ அதனால தான் வந்து அக்ராஸ் இந்தியா என்ன பாலிசி வந்து கரெக்டாக வந்து டெவலப் ஆகுமோ, எது செட் ஆகுமோ அதுதான் கொண்டு போகணும். அதான் இந்த அஞ்சு மாநில தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குது. வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆஹ் இல்ல இன்னொன்னு முக்கியமானது, இது தேர்தல் முடிவுகள் வந்த உடனே பாத்தீங்கன்னா இப்ப மம்தா அவர்கள் வந்து இந்த புள்ளி வைத்த கூட்டணி அந்த கூட்டத்துல வந்து பங்கேற்கல. இங்க தே திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கல. பட் ஸ்டாலின் பங்கேற்காத காரணம் வெள்ளமா கூட இருக்கலாம். பட் அகிலேஷ் யாதவ் அவர்களும் பங்கேற்காததா கேள்விப்படுறோம். திடீர்னு இந்த முரண் என்ன?
இல்லை, முரண் ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்கு. சி அதாவது சி அகிலேஷ் முன்னாடி அகிலேஷ் அண்ட் கமல்நாத் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இணக்கமாக சூழ்நிலை இல்லை அங்கே. அதனால தான் வந்து வாக்குகள் அங்கே சரிந்தது அவங்களுக்கு. ஓகே, ஆனால் வந்து மத்திய பிரதேசில் வந்து வின் பண்ணது வந்து மிகப்பெரிய மாபெரும் இமாலய வெற்றி. நூற்றி அறுபத்தோரு சீட் வந்து அவங்க கனவுலையும் எதிர்பார்க்காத சீட். ஓகே, நூற்றி ஒன்பது சீட் முன்னாடி பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்து இப்போ நூற்றி அறுபத்தொன்னு வாங்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு சீட் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்க முடியும் அகிலேஷ் யாதவ் கூட இருந்திருந்தா. ஏன்னா I think அவர் ஏழு சீட் வச்சிருந்தா நினைக்கிறேன் முன்னாடி. ஸோ அதனால ஒன்று ஓகே, அவங்களாம் இந்திய கூட்டணியில் இருக்கிறாங்க, அவங்களாலே ஒன்றா போக முடியல.
ஆமா.
அது மாதிரி மம்தா அவர்கள் ஓகே சி முன்னாடியே வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது இந்த இந்த அரசா இந்த தேர்தல்களுக்காக தான் நம்ம வந்து இந்த கூட்டணி இதை வந்து கட் கூட்டங்களை நடத்தாம இருக்கோம், இது முடிஞ்சோட நடத்த போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க முன்னாடியே. தேதி மட்டும் குறிப்பிடல. அப்போ அவங்க ரெடியா இருக்கணும் இல்லையா? கரெக்டாக இங்கே ஆறாம் தேதி அப்படின்றாங்க. உடனே அவங்க வந்து ஆறாம் தேதி ஏழாம் தேதி எனக்கு வேற சுற்றுப்பயணம் இருக்கு, நான் வந்து இப்போ எனக்கு தெரியும் அங்கே தேர்தல் வருமானு தெரியல.
இருக்கு.
இப்பெல்லாம் ஒன்றும் இதுல வெஸ்ட் பெங்கால தேர்தல்லாம் கிடையாது. அப்படி என்ன சுற்றுப்பயணம் போக போறாங்க? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகிற இந்த இந்திய தேர்தல் தான் மிக முக்கியமான தேர்தல்.
ஸோ அதற்குண்டான கூட்டணியில வந்து நீங்க தவிர்த்துட்டு நீங்க போறீங்கன்னா உங்களோட அஜெண்டா புரியுதுங்க. ஓகே, இன்னும் மிக முக்கியமா பார்க்கணும்னா இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி. ஸோ நான் அகிலேஷ் யாதவ் பத்தி சொல்லிட்டேன், வெஸ்ட் பெங்கால் மேடம் பத்தி சொல்லிட்டேன், நீங்க வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் பத்தி சொல்லிட்டீங்க.
ம்.
அது வந்து நம்ம இங்க வெள்ளம் இருக்கிற காரணத்தினால போக முடியாது அவர்.
வெள்ளம்.
ஆமா, ஸோ அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். நாலாவது, இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ரொம்ப கிரிட்டிக்கலான டேட்டா நீங்க பார்க்கணும்னா ராஜஸ்தான்ல வந்து ஒரு பதினேழு தொகுதிகளில் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் காங்கிரஸும் எதிரும் புதிருமாக நின்னாங்க. பிஜேபி வந்து மெயின் ஸ்ட்ராங் பார்ட்டி, அதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நின்னாங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளும் நின்னாங்க. அந்த பதினேழு தொகுதிகளில் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி பிளஸ் காங்கிரஸ் வாங்கின வாக்குகள் ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா பிஜேபி வாங்கின வாக்குகளோட ஜாஸ்தியா வாங்கியிருக்காங்க அவங்க. ஸோ இண்டி கூட்டணின்னு நீங்க சொல்றதுக்கு வந்து உறுதியாக இருந்ததுன்னா, இணக்கமாக இருந்ததுன்னா, ஒன்னா நின்று ஜெயிச்சு இந்த இது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அந்த பதினேழு தொகுதிகளில் வந்து வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ஓ.
இப்போ நான் வாய்ப்புகள் தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து அப்படி பண்ணியிருந்தா அப்போ பிஜேபியோட நேரேட்டிவ் டிஃப்ரெண்டா இருந்திருக்கும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி டிஃப்ரெண்டா இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்
இல்ல, கம்யூனிஸ்ட் வேணுங்கிறவங்க போட்டிருப்பாங்க. காங்கிரஸ் ஒரு ஒன்னா இருந்தா கூட போடாம கூட இருந்திருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது.
ஆ போடாம கூட இருந்திருக்கலாம். ஆமா, இவங்க ஏன் சேர்றாங்க, நான் வந்து பிஜேபிக்கு போடுறேன்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு அந்த ஓட்டுக்கு வாக்குகள் போயிருக்கும். ஆனா இன்னைக்கு தேதியில வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பாத்தீங்கன்னா அந்த பதினேழு தொகுதிகளில் பிஜேபி தனியாக, காங்கிரஸ் பிளஸ் கம்யூனிஸ்ட் வாங்கின வாக்குகள் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் சாதகமா போயிருக்குது. ஸோ அதனால நூத்தி பதிமூணு சீட் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு பி பிஜேபி.
ஆமா.
அதுல பதினேழு கீழே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மெஜாரிட்டி கீழே வந்திருப்பாங்க. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருந்திருப்பாங்க, பட் மெஜாரிட்டி கீழே வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு இணக்கம் இல்லாததுனால அவங்க வந்து தேர்தலை சந்திக்க முடியறது இல்லை. ஸோ அந்த இணக்கம் வந்து கண்டிப்பாக இன்னும் நாளடைவில் வந்து குறையும் அப்படின்றது தான் எல்லா ஊடகவியலாளர்களோட கருத்துமே. ஏன்னா வந்து நீங்க இங்கேருந்து ஒரு சனாதனத்தை பத்தி பேசியிருக்காரு, இப்ப கோமுத்ரா பத்தி பேசியிருக்கிறாங்க, அப்புறம் சீட் ஷேரிங்ல வந்து இஷ்யூஸ் வரப்போறது. காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வெறும் சவுத் இந்தியால இருக்கிற கட்சின்னு சொல்லிட்டாங்க அவங்க இப்போ. ஓகே, ஸோ தெலுங்கானால கா கர்நாடகால மட்டும் இருக்கிற கட்சி மாதிரி ஆக்கிட்டாங்க இப்போ அவங்க.
<laughs>
ஓகே, அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் கர்நாடகாலேயே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ஓட் பேங்க் ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. சீட்ஸ் மட்டும் அவங்க ஜாஸ்தியாக வாங்கியிருக்கிறாங்க. இப்போ தெலுங்கானாலையும் பதினாலு லட்சத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்சமா வந்திருக்கு. ஸோ இது மாதிரி வளர்ந்துட்டே வராங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சொன்னாங்கன்னாங்க, அது இவர்களே பண்றாங்க. இந்திய கூட்டணியிலேயே வந்து நாங்க எங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கோமோ அங்க நாங்க நின்னுக்கிறோம், காங்கிரஸ் அங்க நிக்க வேணாம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால காங்கிரஸ் முக்து பாரத்தை இந்திய கூட்டணி அவர்களே பிரமாதமா எடுத்துட்டு போறாங்க.
ஓ.